சச்சு சச்சு, அப்பா கூட வீட்டுல இல்ல, புஸ்தகம் படிக்கிற நேரமா இது. சச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டுலாமே. சச்,
கொஞ்சம் சும்மா இருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஐயோ, நான் சொல்றத கேட்டானே இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
அது இல்ல, இந்த கதையில வசந்தகுமாரிங்கிற பொண்ணு வீரகேசரிங்கிற தன் காதலங்கிட்ட நீங்க ஒரு புலியாவது நேருக்கு நேர் நின்று கொன்னாதான் நான் உங்களை கல்யாணம் செய்துக்குவேன்னு சொன்னான். உடனே வீரகேசரி புலியை கொன்னுட்டான்.
என் தலையில கல்ல தூக்கி போட்டான். நீ கண்டதை படிச்சு அதெல்லாம் மனசுல ஊறிட போகுது. நாளைக்கே என்ன பார்த்து ஒரு புலிய கொன்னுட்டு வான்னு சொல்ல போறேன். அதுவும் நேரா நின்னு வேணாம்.
உம், நிஜமாவே நான் ஒரு வீரனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்ப நம்ம கல்யாணமே நடக்க போறது இல்லையா?
எதையாவது பேத்தாதீங்க. நேத்தி படிச்ச கதையில பிருத்திவிராஜ் சம்யுக்தைய வளராதீங்க.
யார் எதை கொன்னா? கொன்னுட்டாரா?
எவ்வளவு வீரத்தோட எதிர்ப்புகளெல்லாம் சமாளிச்சு குதிரை மேல தூக்கிட்டு போனான் தெரியுமா?
உம், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் குதிரை மேல ஏறணும், உன்னையும் கூடவே கூட்டி போன குதிரை மேல உன்னை அது முதுகுல ஏத்துறதுக்கு ஒரு ஸ்டூல் வேற வேணும். என்ன விளையாட்டியா?
நான் விளையாட்டுக்கு சொல்லல, இப்படிப்பட்ட துணிச்சல்காரர் தான் என் கையை பிடிக்க முடியும்.
கையை பிடிச்சிட்டேன், இப்போ சொல்லு, நான் துடிச்சல்காரன் தானே?
ஐயே, கையை பிடிக்கிறத துணிச்சல்னு சொல்லல, வீரகேசரி பிருத்திவிராஜ் மாதிரி.
அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணத்தை பண்ணிட்டானுங்களே, அவங்கள பத்தி நமக்கு என்ன? சரி சரி சரி, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். புலி குதிரை, நீ கவலைப்படாத. குதிரையை கொண்டுட்டு புலி மேல கொண்டுற, புலியை கொண்டுட்டு குதிரை மேல கொண்டுற. சச்சு, நான் குதிரையை பார்த்திருக்கேன், புலி எப்படி இருக்கும்?
வா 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 வா, வலது கால் வலது கால் வலது கால் எடுத்து வை. எங்க அவன்? எங்க மகன்டா? சச்சு சச்சு,
வந்தாச்சா?
ஓடி போய் உன் சித்தி கிட்ட சொல்லி ஆராத்தி எடுத்துக்கிட்டு வரதில்ல.
மேனேஜர் சார், உங்க சம்சாரமா? Very good.
எப்படா என் மருமக அப்சரசு மாதிரி இல்ல?
கொஞ்சம் கூட ரசனையே இல்லாத மாமா அப்சரஸ் அது.
என்ன என்ன இவங்க ஆராத்தி எடுத்துக்கிட்டு வராங்களா இல்ல ஆராத்தி இவங்களே சுத்திக்கிறாங்களான்னு தெரியலையே.
அதுக்கும் ஒரு படி மேல.
பார்வதி பார்வதி, இங்க பாத்தியா நம்ம மது இருக்கிறானே அவனுடைய சம்சாரம், நம்ம வீட்டு மருமக எப்படி இருக்கிறா பாத்து சொல்லு.
மகாலட்சுமி மாதிரி இருக்குங்க.
இந்த மகாலட்சுமிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வராம இருந்துட்டு அந்த பையன் கட்ட.
இப்ப ஏங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு? சரஸ்வதி இப்படி வாமா, ஆரத்தி எடு.
ம், சுத்து சுத்து சுத்து.
மேனேஜர் சார், உங்களுக்கு லட்சுமி, எனக்கு சரஸ்வதி.
அடாடாடாடா, சும்மா இரண்டா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த பயலே.
மாமா, உங்க நட்சத்திரம்?
அது உங்க அக்காள கேளுடா.
தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
அம்மா,
ஒட்டு வச்சுக்கேடா. இந்த பையன் இருக்கிறான் பாரு, உங்ககிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணுனா மா மா ரெண்டு மா சொல்லு, நான் நிக்கிறேன் அந்த இடத்துல. போடா மேல இருக்க ரூம் கூட்டிட்டு போ.
உங்களுக்கு ஒண்ணு
நேரா மருமகளை கூட்டிட்டு போ, மேல இருக்க ரூம் கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போடா. என்ன ஜோடி, என்ன ஜோடி, பொருத்தம்னா இப்படி இல்ல இருக்கணும்.
அது சரிங்க, நீங்க வாங்க நம்ம ரூமுக்கு போலாம். உங்களுக்கு ரொம்ப நேரமா ஹார்லிக்ஸ் கரைச்சி வச்சிருக்காங்க, ஆறு போயிட போகுது.
அதான பார்த்தேன்.
ஏம்மா ஏம்மா
பாருங்க மாமா, வெந்நீர் எடுத்து வைக்கிறேன், குளிக்கிறீங்களான்னு கேட்டேன், அதுக்கு சண்டை போடுறாரு. கொஞ்சம் விசாரிங்க.
ஏண்டா பொடி பயல, என் மருமக வந்து வராதுக்குள்ளார சண்டை போடுறியா?
ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், நான் ஒண்ணும் கேட்க வேணாம். என் மருமக சொல்றதான் நீ கேட்கணும். என்னம்மா?
முதல்ல டவல் எடுத்துக்கிட்டு போய் குளிச்சுட்டு வர சொல்லுங்க மாமா.
ஆ ஓடு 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 ஓடு, போய் குளிச்சுட்டு வா போ. ஆ குளிடா. அம்மா, இந்த பையன் உங்ககிட்ட ஏதாவது சண்டைக்கு வந்தா என்ன கூப்பிடு, மொழியை நோண்டிடுறேன். டேய் நில்றா, என்ன மீன் பிடிக்க போறானா? நில்லு. நீ லட்சணமா குளிச்சுட்டு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என் மருமகளை கூட்டிக்கிட்டு ஜீப்பு கார்ல போய் நம்ம தோட்டம் தோறவெல்லாம் காட்டி விட்டு கரெக்டா ஆறு மணிக்கு இங்க இருக்கணும். நில்லு. ஒரு பூஜை ஒண்ணு வச்சிருக்கிறேன், நில்லு. அதுல நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கணும். நில்லுடா. அப்புறம் ஒரு சடங்கு ஒண்ணு இருக்கு, அது என்ன ஏதுன்னு இப்ப சொல்ல மாட்டேன். போ, இப்ப போகலாம்டா, முடிச்சிட்டேன். அம்மா நான் வரட்டுமா?
என்ன சார் இது, வெயில் போயிட்டே இருக்குது, நீங்க சும்மா இருக்கீங்க. சீக்கிரம் வேலைய ஆரம்பிங்க சார்.
யோ, கருவாடாயா காய வைக்க போறோம், படம் தானே எடுக்கிற, இந்த வெயில் போதையா? நீங்க எடுங்க டைரக்டர்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாம் ரெடி?
Ready sir.
AC கை விடியா.
சரி sir.
Cameraman ready?
Ready sir.
Yes, start.
Ready.
ஆ பொண்ணு ஓடுமா. கேமராமேன் மிஸ் கைக்கு பான் பண்ணு. நல்லா
கரெக்ட். என்ன சார் அந்த பொண்ணு ஓடிட்டே இருக்குது, இந்த ஆளு மானத்தை பார்த்து எடுத்துன்னு இருக்கிறான். என்ன அதெல்லாம்?
நான் கட்டின வர சொல்ல வேண்டியதானே?
எம்மாடி கண்ணு பொண்ணு.
அடுத்தது என்ன சார்?
இனிமே நான் ஓட வேண்டியதான்.
என்ன சார் சொல்றீங்க?
சுமதி இல்லாம எடுக்க வேண்டிய ஷூட்டிங் எல்லாம் எடுத்தாச்சு. இனிமே ஹீரோயின் வந்தா தான் மேற்கொண்டு படப்பிடிப்பு.
ஐயோ
எம்மாடி ஏதாவது பண்ணுதா?
உடம்புக்கு ஒண்ணு இல்லையே.
நான் சொல்லல, சில ஆங்கிள்ஸ் நல்லாவே இருப்பான்னு.
உன்னை கொல்றேன்.
சும்மா இருக்கியா? விஷயத்துக்கு வருவோயா, ஷூட்டிங் விஷயத்துக்கு வருவோம். சுமதி வரலன்னா
நீங்க சமாதி. நான் மெட்ராஸ் டங்கா கூட போட்டு கேட்டேன், ஒரு தகவலும் கிடைக்கல.
அறிவு கெட்டவனே, உன்னதான்டா.
உன்னை கூப்பிடாரு.
இது என்னப்பா சரி பெரிய சந்தோஷமான செய்தியா? சிரிச்சுக்கிட்டே சொல்றியா? பைனான்சர் வேற நிக்கிறா, நாம காதுல உண்டா என்ன கதி? உங்க காதுல ஏதாவது உண்டுல?
இல்ல.
சரி சரி,
தயவு செய்து யாரும் என்ன குழப்பாதீங்க. நான் இப்படி செய்ய போறேன். நடிகை சுமதியை காணவில்லை, கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் இனாம்னு நாளைக்கு பேப்பர்ல பெருசா விளம்பரம் போட்டு போறேன்.
ஏயா விளம்பரமா கொடுக்க போற? கேட்டப்பெல்லாம் பணம் கொடுக்குற உண்மைதான். எனக்கு லட்சுமி மாதிரி உன்னை திட்டக்கூடாது. நீ சில நேரத்துல கொடுக்குற ரோதனை இருக்குதே, உங்ககிட்ட ஏன்டா பணம் வாங்கணும்னு எனக்கு தோணுது. ஏற்கனவே கம்பெனிக்கு நல்ல பேரு, இதுல பேர் போன டைரக்டர் வேற போட்டிருக்கிறோம்.
இவர் பெரிய செசில் பி டிமேல், நூறு படம் எடுத்தவர். என்ன தவிர படம் டைரக்ட் பண்ண வேற எவன் வருவான் இவனுக்கு?
இந்த லட்சணத்துல பத்திரிகையில கதாநாயகி காணோம்னு விளம்பரம் கொடுக்க போற நீ கம்பெனிக்கு வியாபாரம் ஆகுமையா?
ஆகாது. இப்ப என்ன செய்யலாங்கிற?
நான் சொல்றேன், சாமான்லாம் பேக் பண்ணிட்டு மெட்ராஸ்க்கு போயிடுவோம். சுமதி இல்லைன்னா இனிமே ஷூட்டிங் இல்ல. எதுக்காக வீண் செலவு?
வெரி குட் ஐடியா, நல்ல ஐடியா.
ஐயா, பூஜை எல்லாம் ஒழுங்கா முடிச்சிங்களா? அம்பாளுக்கு ஒண்ணும் குறவு வைக்கலையே.
ஒன்னும் குறை இல்ல. உங்களை கேட்கல, கடவுளை கேட்கறாரு.
விளையாடாத தம்பி, வருஷம் வருஷம் வழக்கமா செய்யறதான் இந்த வருஷமும் செஞ்சிருக்கேன்.
ஏப்பா பொன்னுசாமி, நம்ம கீழக்கரையில இருந்து நமக்கு வந்து சேர வேண்டியதெல்லாம் காலாகாலத்துல வருதோ?
ஐயா, ஒழுங்கா வந்துகிட்டு இருக்குங்கய்யா.
அப்ப நீங்க எல்லாம் புறப்படலாமே.
சரிங்க. வணக்கம். வந்திருக்கேன், அவர் தான் சமையலா வீட்டுல?
வராங்க வராங்க.
ஏடா தம்பி, பூஜைக்கு வர சொன்னா பூஜை முடிஞ்ச உடனே வர்றியா?
அதை ஏன் கேக்குறீங்க? இவளை வெளியே கூட்டிட்டு போன்னு சொன்னாலும் சொன்னீங்க, உபத்திரவம் தாங்க முடியல, அதனால தான் லேட்டு.
ஏம்மா எஸ்டேட் எல்லாம் சுத்தி பாத்தியா?
பார்த்தாளா லங்கு லங்குன்னு மிதிட்டா செடியெல்லாம்.
அட தம்பி, என் மருமகளை ஒண்ணும் சொல்லாதடா.
சுந்தரி, எங்க தோட்டங்களை பாத்தியே எப்படி இருந்துச்சு?
எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கிற தோட்டங்களையும் அருவிகளையும் பார்க்க பார்க்க பரவசமா இருந்தது.
அருவியுமா பச்சையா இருந்தது.
மறுபடியும் ஞாபகப்படுத்தாதா ஐயா. இவ அருவியை பார்த்தா அதுல குதிக்கணுங்கிறான், மலையை பார்த்தா உச்சியில போகணுங்கிறான், பள்ளத்தை பார்த்தா உருளணுங்கிறான்.
ஏமாமா இது ஒரு டைப்பான வியாதியா இருக்குமோ?
எஸ்டேட்டுக்கு புதுசு இல்ல, எல்லாம் போக போக சரியா போகுது. சுந்தரி, வருஷா வருஷம் காலாகாலத்துல மழை பெய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த பூஜை. பூஜை முடிஞ்ச உடனே புது தம்பதிகளுக்கு புடவை வேட்டி கொடுக்கறது பழக்கம். இந்த வருஷம் பூஜைக்கு அந்த புது தம்பதிகள் நீங்க தான்.
அடுத்த வருஷம் பூஜைக்கு நானும் சச்சுவந்தானந்த புது தம்பதிகள்.
டேய், என் சம்சாரத்தோட தம்பின்னு ஒண்ணு சும்மா விடுறேன்டா.
எங்க அக்கா புருஷனை நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, அப்புறம் பேசுவோம்.
ஐயா, என்ன இதெல்லாம்?
ம் ஏ, நான் அன்னைக்கு சொல்லல ஒரு சடங்கு இருக்குன்னு, அதுதான் இதெல்லாம்.
எதுவும் மறுபடி செய்யணுங்கிறது அவருடைய ஆசை.
ஆமா,
சந்தனத்தை எடுத்துக்கமா.
எடுத்துக்கம்மா. அவன் கழுத்துல தடவுமா?
ஐயா
தடவு. ஏ தம்பி, சந்தன தடு, கழுத்துல தடவு, தடவுடா.
சச்சு, சந்தன பலாவேடு, சந்தனத்தை இங்க தடவு.
இவனுக்கு சந்தனத்தையா தடவுறது, சாம்பாரை கொண்டாந்து தடவு. டேய், இதெல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு செய்யற சடங்குடா.
அடுத்த வருஷம் எப்படி எங்களுக்குள்ள கல்யாணம் நடக்க போகுது?
ஐயே, மூஞ்சிய பாரு.
கண்ணா, நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஏ தம்பி, பழத்தை ஒண்ணு கையில எடு. ஆகுமா, வாயில போடு.
அதே மாதிரி நீயும் ஒரு பழத்தை எடுத்துக்கமா.
ஆனு போடு.
என்ன புளிக்குதா?
புளி
புளிச்சாலும் பரவாயில்ல. சச்சு ஆகாட்டே. மது சார் ஒரு பழம் எடுங்க.
சும்மா இரண்டா, சும்மா. தம்பி, பால் டம்ளர் எடு. கட்ட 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 கட்டன்னு குடி. பாக்கி அங்க குடு, மிச்சம் வைக்காம குடிமா. குடி குடி. ரெண்டு பேரும் எழுந்துருங்க, என் பின்னால வாங்க. வரீங்களா? ஏ தம்பி, ஒரு ரூம் கூட்டிட்டு போ.
ஐயா,
கூட்டிட்டு போ. போமா.
நீங்க எங்கேயே நின்னுகிட்டு இருக்கீங்க, கீழே வாங்க.
என்ன இது? இந்த கிழமை சும்மா இருக்க மாட்டார் போல இருக்கு. எதுக்காக இதெல்லாம்? ஐயோ
எங்கடா போற?
ஐயா, இது என்ன இதெல்லாம்?
எல்லாம் எனக்கு தெரியும், உள்ள போ. உள்ள போனா போயிடும். போறியா இல்ல உள்ள வச்சு பூட்டி விட்டுமா? போடா.